எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூக்களின் பருவநிலை. அதாவது கேட்டிருந்தீங்க என்னென்ன நிலையில் இருக்கப்போ அதுக்கு என்னென்ன பேர் அப்படின்றத பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு பழைய பதிவில் சொல்லியிருந்தீங்க. அதை தான் இப்போ சொல்லிட்டு வரேன். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இதை தான் அரும்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது மொக்குக்கு முன்னாடி இருக்க நிலை இருக்கு இல்லையா, அதுதான் அரும்பு. அதுக்கப்புறம் அது கொஞ்சமாக வளர்ந்துருக்கும் இல்லையா, அதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இதோ இப்போ காட்டுறேன் பாருங்க, இதை தான் நனை அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அதை விட ஒன்றும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கும் இல்லையா, அதை முகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த முகை கொஞ்சம் விரிஞ்சா மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா விரிஞ்சிருக்கும் அந்த இதெல்லாம், அதை தான் மொக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ இருக்கு பாருங்கள், அந்த நிலையை வந்து முகில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இருக்கிறத முகில். இப்போ இருக்க நிலை மொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கு இல்லையா மொட்டு மாதிரி, அதனால அதை மொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் கொஞ்சம் விரிஞ்சு இருக்கும், வரும் பாருங்க, அதிலே கொஞ்சம் விரிஞ்சிருக்கும். அதை இந்த நிலையில் என்ன சொல்லுவாங்கன்னா போது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் போது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா மலர்ந்து இருக்கும் இல்லையா, அதை தான் மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கு பாருங்க மலர்ந்து, அதை மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மலர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வாடினா மாதிரி மலர்ந்து நல்லா மலர்ந்து கொஞ்சம் நிறம் மாறி இருக்கும். அதை அந்த நிலையை தான் இதோ இப்போ வரும் பாருங்க, இந்த நிலையை தான் வி அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வாடினா மாதிரி இருந்து இந்த நிலை தான் செம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு பூவுக்கு இடையில காஞ்சி போய் இருக்கு இல்லையா, அதை தான் செம்மல்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி நம்ம தமிழர்கள் பூக்களோட மலர்ற நிலையை கூட வகுத்திருக்காங்கன்னு. இதனை பார்த்து மகிழுங்கள்.